நான் மக்காசோளம் வாங்கியிருக்கிறேன். இப்போ வந்து பேபி கார்னு, ஸ்வீட் கார்னு இதெல்லாம் வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க. அதில் வந்து எலுமிச்சம்பழம், மிளகாத்தூள் என்னென்னத்தையோ கலந்து தராங்க. அதை தராங்க. அதெல்லாம் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்காதீங்க. இந்த மாதிரி மக்காசோளம் வாங்கி கொடுங்க. பல்லுக்கும் வாய் தவடைக்கெல்லாம் நல்ல வலு. இது பல்லுக்கெல்லாம் 3 வயசு குழந்தையிலேருந்து எல்லாருமே சாப்பிட்லாம். இது பச்சையாக இருக்குது, அவிச்சு சாப்பிட்ணும். அப்புறம் வந்து இதை உதுத்துட்டு கூட களி கலர்லாம் எல்லாம் பண்ணுறேன். நான் இப்போ பண்ணி காமிக்கிறேன். அதுக்காக தான் நான் வாங்கியிருக்கிறேன். இதையே வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் தின்னுங்க. பல்லுக்கெல்லாம் நல்லா உறுதி. வா
முக்கியமாக இது பேபி கார்னும் கிடையாது, ஸ்வீட் கார்னும் கிடையாது.
ஸ்வீட் கார்ன்.
இது ட்ரெடிஷ்னலாக நம்ம இதில் வர ஹைப்ரிட் இல்லாமல் இயற்கையாக வர பாரம்பரியமாக வர மக்காசோளம்.
பாரம்பரியம். ஆமாம், இது வந்து 70ல் 40, 45ல் என் வயசுக்கெல்லாம் இதை நான் பார்த்தேன். அந்த பேபி கார்ன் ஸ்வீட் கார்ன்லாம் பார்த்ததே இல்லை. இதை தான் விற்பாங்க.